சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு ராசியினருக்கும் பங்குகள் சார்ந்த, அதாவது share market investment and gains, பங்குச் சந்தையில் எந்த துறை சார்ந்த பங்குகளில் முதலீடு செய்யும் பொழுது நல்ல லாபங்கள் ஈட்ட முடியும் என்பதை மகர ராசி நேயர்களுக்கு எந்த எந்த துறை பங்குகள் நல்ல லாபங்கள் ஈட்டித்தரும் என்பதை இந்த காணொலியில் கூற உள்ளேன். மகர ராசி நேயர்களுக்கு real estate, rural and urban developers, town infrastructures, construction, builders, building materials, paint, oil exploration, petrol, diesel, oil, gas agencies, government sectors, agriculture, poultries, water based fisheries, finances, LIC, banking, educational institutions, foreign trade, gems and jewels, transport industries, finances, industrial utilities, communication, cloth manufacturing, silk industries, health sectors, fertilizers and processing industries, all type of processing industries, commercial trades. இந்த துறை சார்ந்த பங்குகள் நல்ல லாபங்கள் மகர ராசியினருக்கு ஈட்டித்தரவல்லது. இதை இந்த மகர ராசி நேயர்கள், பங்கு சந்தையில் ஈடுபடும் மகர ராசி அன்பர்கள், நான் கூறிய துறை சார்ந்த பங்குகள், அதனுடைய அடிப்படை விஷயங்கள், லாபங்கள், அது துவங்கப்பட்டதிலிருந்து எந்த வகையில் அந்த பங்குகள் லாபங்கள் ஈட்டி தருகின்றன, துறை எந்த வகையில் வளர்ச்சி அடைந்துள்ளது என்பதையெல்லாம் பங்குச்சந்தையின் அடிப்படை ஆதாரங்கள் ஆராய்ந்து, நல்லா அலசி ஆராய்ந்து, அதன் நல்ல புரிதலுடன் உங்களுடைய மகர ராசி அன்பர்கள் உங்களுடைய முதலீடுகளை இந்த துறை சார்ந்த பங்குகளில் முதலீடு செய்யும் பொழுது நல்ல லாபங்கள் வருங்காலத்தில் ஈட்ட முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். இதை நன்றாக புரிந்து தெளிந்து தெரிவு பெற்று நல்ல புரிதலுடன் உங்களுடைய முதலீடுகளை லாபம் ஏற்படும் வண்ணம் இந்த துறை சார்ந்த பங்குகளில் முதலீடு செய்து வெற்றி காணுங்கள். நன்றி, வணக்கம்.